Hi friends, hello, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறதுல. அம்மா, தங்கச்சி எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அம்மா வந்து போகும்போது இங்கே பாருங்க, சோற்று வத்தல் கொஞ்சமாக சாதத்தில் வந்து வத்தல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. புதுசாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்டைன் தான் வந்து புதுசாக வாங்கினேன். நல்லா இருக்கா? ரூம் எல்லாம் வந்து சன்ஃப்ளவர் போட்ட மாதிரி கர்டைன் வாங்கினேன். அப்புறம் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் லைட்டிங் வராது எனக்கு தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் லீவ்ஸ் வந்து வாங்கி இதை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய நமக்கு வந்து டெக்கரேட் பண்ணி வைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம பொறுமையாக ஒன் பை ஒன் பண்ணுவோம். நம்ம இதிகா பேஜஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இதிகா சாரீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் சாரீ வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாரீ ரிலீஸ் பண்ணேன், ஒரு தௌசண்ட் சம்திங் இருந்தது. அப்போ எனக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து த்ரீ டிஜிட்டில் சாரீ கொண்டு வாங்கக்கா, அப்போ தான் எல்லாருமே வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வாங்கக்கா, இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி நம்ம லாஸ்ட்டாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் கூட கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து காட்டன் சாரீஸ் வேணும்க்கா அப்படின்னு சொல்லி சம்மருக்கு கேட்டிருந்தாங்க. காட்டன் சாரீஸ் நம்ம கொண்டு வந்திருந்தோம். இப்போ அடுத்ததா அதிகபட்சமான டிமாண்ட், அதிகபட்சமான ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு நைட்டி வேணும்க்கா, காட்டன் நைட்டி வேணும், ப்ளீஸ் அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸ், நிறைய இன்பாக்ஸுங்க. அதனால யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போகட்டும், நம்ம அடுத்து யோசிப்போம் அப்படின்னு சொன்னோம். ஸோ எங்களுக்கு இந்த வரவேற்பே வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நிறைய வரவேற்புகள், நிறைய பாராட்டுக்கள், நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய லவ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. அடுத்ததா உங்களுடைய அந்த ஒரு கோரிக்கையை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இதிகா நைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜே வந்து கிரியேட் பண்ணிட்டோம். சாரிக்கு தனியாக இருக்கட்டும், நைட்டிக்கு தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் நைட்டிஸ் இப்போ என் கையில் இருக்கு. வெறும் சாம்பிள் பீஸ் தாங்க இது, காட்டன் நைட்டிஸ் தான் சாம்பிள் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஓன் மேனுஃபேக்சரிங்லேயே வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஓன் மேனுஃபேக்சரிங் நைட்டிஸ் தான் இது. ரீசெல்லர்ஸ் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அப்ரோச் பண்ணுங்க. Resellers are most welcome. கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்கு, இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க ரீசெல்லர்ஸ் அப்படின்னா கீழே சொல்லுங்க ரீசெல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மென்ஷன் பண்ணுங்க. அங்க ஒரு பெரிய அட்மின் டீமே இருக்கு, அவங்க எல்லாமே டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. எல்லாருமே வந்து வேலைகளை பிரிச்சு எடுத்துப்பாங்க. ஸோ ஆர்டர் பிளேஸ் பண்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ரீசெல்லர்ஸ் தனியா நீங்க வந்து வரலாம். ஒரு நிமிஷங்க, நான் அந்த நைட்டியை காமிச்சிடுறேன். இது வெறும் என் கையில இருக்கிற அஞ்சு நைட்டி தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது நான் வந்து கொண்டு வந்து வீடியோவில் போடுவேனான்னு எனக்கு தெரியாது, பட் குரூப்பில் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் பாருங்கள். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மூணு சைஸ் தான் இப்போதைக்கு launch பண்ணியிருக்கோம். ஸோ காட்டன் நைட்டிஸு, மிரர் வச்ச நைட்டி, ஃப்ரண்டில் வந்துட்டு you neck nightie. இதை இந்த நெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கு. ஸோ மேலே வந்து நெக் வந்து இதில் வந்து எம்ப்ராய்டரி இருக்கும். ஸோ இது வந்து எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி நெக் பேட்டர்ன் மட்டும் இருக்கும். இதுவுமே வந்து இன்னொரு combination of colour combination, navy blue. இது நேவி ப்ளூவில் பிளாக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணியில் போட்டாலும் உங்களுக்கு இழுத்துக்கிறது, சுருங்கிக்கிறது, அப்புறம் வந்து சாயம் போகிறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்காது. நல்லா இருக்கும் நைட்டிஸு. லாஸ்ட்டு இதுதான் வந்து மிரர் வச்ச நைட்டி. ஓகேங்களா? ஒரு மாதிரி கோலம் டிசைனில் வருது. ஸோ இது வந்து நார்மல் நைட்டிஸு. நீங்கள் வந்து இது வந்து அஞ்சு நைட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு காம்போ பேக்கில் கொடுக்குறோம். மினிமம் வந்து மூணு, மேக்ஸிமம் வந்து அஞ்சு. ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு அஞ்சு பீஸ் நைட்டி. நீங்கள் இதை தனித்தனியாக எடுக்கிறத விட காம்போவாக எடுக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்காக இருக்கும். இது ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது காட்டுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா nighty with shawl. I think இதை நான் தான் First First introduce பண்ணுறேன்னு நினைக்கிறேன். வீட்லேயே வந்து நைட்டி போடுவாங்க, அதுக்கு மேலே ஷால் போடுற லேடிஸ் நான் பார்த்துருக்கேன். கீழே வாக்கிங் போகும்போது நைட்டி போட்டு ஷால் போடுறாங்க. கிட்டதான் சின்னதாக ஷாப் போகும்போது நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க. யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு ஷால் எடுத்தெல்லாம் போடுவோமா. ஸோ அப்படி அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இது வந்து ஏன் நம்ம வந்து, ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சு, எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டால் ஒரு ஷாலாக வந்துட போகுது அப்படின்னு யோசிச்சு. ஸோ நைட்டி வித் ஷால் இது வந்து பார்த்தீங்கன்னா cotton, hundred percent cotton nighty with shawl. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நைட்டி வித் ஷாலுங்க. நைட்டி வித் ஷால் உங்களுக்கு கிடைக்குது. நான் இப்போதைக்கு என் கைவசம் ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன். இது இன்னொரு பீஸு, சாரி திருப்பிட்டேன். இது இன்னொரு நைட்டி பிளாக் காம்பினேஷன். இது வந்து அதோட ஷால். ஸோ ஒரு பீஸ் வந்து three fifty rupees with shawl. So வந்து இதுவுமே வந்து புதுசாக launch பண்ணியிருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதிகா நைட்டி பேஜஸில் வரும். டெய்லி அப்டேட்ஸும் கொடுப்பாங்க. டிஸ்பிளேல மொபைல் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு எந்த நைட்டி வேணும் அப்படிங்கிறத அந்த பேஜில் போடும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க டெலிவரி பண்ணிருவாங்க. ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்கள். Resellers are most welcome. So அடுத்ததாக நம்ம வந்துட்டு இதிகா சாரீஸ்லேருந்து இதிகா நைட்டிஸ்க்கு மூவ் பண்ணியிருக்கோம். So with your huge support, so மென்மேலும் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம கண்டிப்பாக போவோம், சரிங்களா? So thank you so much for your love and support. நன்றி, நன்றி, நன்றி. See you, bye bye, tata, take care.